ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத பலன்கள். இந்த மார்ச் மாத பலன்களில் கிரகசாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சதயம் நான்கில் சூரியன், சுவாதி நான்கில் சந்திரன், திருவோணம் மூன்றில் செவ்வாய், பூரட்டாதி மூன்றில் புதன், பரணி ரெண்டில் வியாழன், திருவோணம் நான்கில் சுக்கிரன், சதயம் ஒன்றில் சனி அஸ்தமனம், ரேவதி ரெண்டில் ராகு, ஹஸ்தம் நாலில் கேது. இந்த மாதிரியாக வானமண்டலத்தில் அவர்கள் பயணித்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மாதம் பொதுவாக மார்ச் மாதத்தை மார்ட்வில் மார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேகமாக சென்று விடக்கூடிய மாதம் இந்த மாதம். நாளும் பொழுதும் மின்னல் வேகத்தில் கரைஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு வேகம் வேகம் நிறைந்த மாதம். ஆக இந்த வேகம் நிறைந்த மாதத்தில், அதாவது அந்த க அதாவது கிரக அமைப்புகள் ராசிகளில் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், கும்பத்தில் சூரியன், கும்பத்தில் சனி அஸ்தமனம், கும்பத்தில் புதன். இந்த சூரியன் நின்ற ராசியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே போல் மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு, கன்னில கேது, துலாத்தில் சந்திரன், மகரத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயோடு சுக்கிரன், உச்சம் பெற்ற செவ்வாயோடு சுக்கிரன். அதுக்காகத்தான் அதிரடி பின்னால் திரும்பி பார்க்காதங்க, தடைகளை உடைத்து முன்னேறுங்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த வரியை போட்டிருக்கிறேன். இது மார்ச் மாதம் அப்படிங்கிறதுனால எல்லா உயிர்களுமே ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சோம்பேறியாக இருக்கக்கூடியவன் கூட இந்த மாதத்தில் மிகச்சிறப்பாக வெகு வேகமாக மின்னல் வேகத்தில் செயல்படக்கூடிய ஒரு மாதம் மார்ச் மாதம். தங்களுடைய தோல்விகளையும் அதாவது சிக்கல்களையும் சங்கடங்களையும் கூட களைந்தெறிந்து விட்டு மிகுந்த வேகத்தோடு பயணிக்கக்கூடிய வேகம் இந்த மார்ச் மாதம். அதாவது கும்பத்தில் சூரியன், இடம் கொடுத்த வீடு கொடுத்த சனியும் கூடவே இருக்கின்றார். சூரியனால் அவர் அஸ்தமிக்கப்பட்டு விட்டார். அப்ப சனியினுடைய தாக்கம் யாராருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த சனி அஸ்தமனம் பெற்ற காரணத்தினால இவர் மற்ற எல்லா உயிர்களையும் துன்புறுத்த முடியாத அளவிலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்தபடியாக அவரோடு சேர்ந்த புதன்.
சூரியனோடு புதன் அவ்வப்போது பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதோடு சனியோடு சேர்ந்த புதன், சூரியன் சனி புதன் ஒரு கிரக சேர்க்கை, ஒரே கூட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இதில் புதன் வேடிக்கை என்னன்னா அவர் தான் அப்பப்போ அஸ்தமனம் ஆவார், அவர் வந்து உதயத்தில் இருக்கிறார். அதே போல் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று உடன் சுக்கிரன், காமாந்த காரகன், காமத்தை அனுபவிக்க அனுபவிக்க செய்யக்கூடிய அந்த சுக்கிரன், தாம்பத்திய சுகத்திலே வலுவை கொடுக்கின்ற அந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால காதல் தோல்விகள் கூட இந்த கட்டத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம். அதிரடியாக வெற்றி பெறும், திருமணத்தில் போய் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நிறைந்த மாதம் இந்த மாதம். அதே சமயத்தில் தொடர்ந்து இந்த சூரியன் சனி புதன் செவ்வாய் சுக்கிரன், அதை தொடர்ந்து மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன், கன்னில கேது, துலாத்தில் சந்திரன். துலாத்தில் சந்திரன் நீச்ச கட்டத்தை நோக்கி இருக்கின்றார். அவரோகண கட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியனோடு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து எடுத்தோம்னா ஆறாம் இடத்துக்குரிய சந்திரன் அவரோகண கட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்கள் எல்லோரும் இப்பொழுது தன்மயப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் விளங்கும். ஆகையினாலே பெரும்பாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட தோல்வி, தொல்லைகள், துயரங்களை எல்லாம் மறந்து இனி பீடு நடை போடச் செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆகையினாலே உங்களுடைய பழையவற்றையெல்லாம் திரும்பி பார்க்காமல் நேர்கதியிலே முன்னேற்ற பாதையில் செல்லுங்கள். கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நாளை முதல் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.